இந்த ஆபிரகாமும் அவன் வீட்டில் இருக்கிற முந்நூற்றி பதினெட்டு பேரும் இணைஞ்சு அந்த நான்கு ராஜாக்களை சண்டை போடுறாங்க, வெற்றி பெறுறாங்க. நான்கு ராஜாக்கள், நல்லா புரிஞ்சுங்க, நான்கு ராஜாக்கள், நான்கு தேசத்து ராஜாக்களை ஒரு சாதாரண ஆபிரகாம் அவன் வீட்டில் இருக்க முந்நூற்றி பதினெட்டு பேர் வேலைக்காரங்களாம் சேர்ந்து யுத்த ஆயுதங்களை தரித்து நாலு ராஜாக்களை எதிர்க்கிறாங்கன்னா, அல்லேலூயா, அல்லேலூயா. காரணம் என்ன தெரியுமா? வாக்குத்தத்தம் பண்ணினவர் உடன் இருக்கிறார், கூட இருக்கிறார். அதை சொல்லுவார். பதினஞ்சாம் அதிகாரம் முதல் வசனத்தை சொல்லுவார், ஆபிரகாமே பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். அல்லேலூயா. அந்த மகா பெரிய பலன் தான் பதினான்காம் அதிகாரத்தில் நான்கு ராஜாக்களை துரத்தியது. ஆபிரகாமும் அவன் வேலையாட்களும் கிடையாது. ஆபிரகாமுக்கோடு இருந்த மகா பெரிய பலன், ஓங்கிய புயம், பலத்த துருகம் உடையவர். அல்லேலூயா. அவருடைய புயத்துக்கு முன்பே ஒருவனும் நிற்க முடியாது. அண்டை சராசரங்களை ஆளுகிற தேவன், அகிலமெல்லாம் ஆட்சி செய்கிற தேவன், சூரியனை அந்தரத்திலே தொங்க விட்டு பார்த்து பார்க்கிற தேவன், ஓ சூரியனுக்கு மேலே இருக்கிற நட்சத்திரங்களை, பெரிய பெரிய கோள்களை அந்தரத்திலே தொங்க விட்டு பார்க்கிற தேவன். எபிரேயர் ஒன்று மூன்று சொல்கிறது, அப்படி வார்த்தையினாலே இயற்கையெல்லாம் தாங்குகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை இயற்கையெல்லாம் தாங்கி கொண்டிருக்கிறது. அந்த இயற்கையெல்லாம் தாங்கக்கூடிய வார்த்தை உடையவர் தான் எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார். என்ன வார்த்தைனா, நான் உன்னை விட்டு விலகலை, நான் உன்னை கைவிடலை. அல்லேலூயா, ஓ அல்லேலூயா. நீ எனக்கு துரோகம் பண்ணினாலும் சரி, நீ எனக்கு உண்மை இல்லாம போனாலும் சரி, என்னை விட்டு தூரம் போனாலும் சரி, நான் உன் கூட வருவேன், நான் உன் கூட இருப்பேன், நான் கூட வருவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, எனக்காக இல்லைங்க, என் மேல அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் வார்த்தைக்காக அவர் உண்மை உள்ளவர். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு பிரச்சனை வருது. இப்போ என்ன நடக்குதுன்னா, பதினஞ்சாம் அதிகாரத்தில் தெளிவாக ரெண்டாம் வசனத்தில் பத்து வருஷம் ஆயிடுச்சு. யாருக்கு? ஆபிரகாமுக்கு. எழுபத்தஞ்சு வயசுல ஆண்டவர் அழைக்கிறாரு. பத்து வருஷம் ஆச்சு, பிள்ளையே வரல. ஆண்டவர் சொல்லிட்டாரு, உனக்குள்ளே இந்த பூமியில் இருக்கிற சந்ததி ஆசீர்வதிக்கப்படும்னு. ஆனால் பத்து வருஷம் ஆச்சு, பிள்ளை இல்லை. இப்போ அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த சந்தேகம் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு. பதினஞ்சாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில், எங்கள் வீட்டில் இல்லைம்மா நான் போயிட்டே இருக்கிறேன், நேரம் ஆயிடுச்சு, இப்போ எக்ஸ்பிரஸ்.
அது எங்கள் வீட்டில் எலியேசர்னு ஒருத்தன் இருக்கிறான், உண்மையான ஒரு வேலைக்காரன், அவனை வேணா நான் என்ன பண்ணுறேன், பிள்ளையா மாற்றிக்கிறேன். உடனே அங்கே சொல்கிறார் நாலாம் வசனத்தில், இல்லை இல்லை உன் கர்ப்ப பிறப்பு அல்ல இல்லை. மறுபடியும் உறுதிப்படுத்துறார் பாருங்க. பன்னெண்டாம் அதிகாரத்தில் பேசினவர் பதினஞ்சாம் அதிகாரத்தில் என்ன பண்ணுறாரு, இல்லை உன் கர்ப்ப பிறப்பு. அல்லேலூயா. மனசு மாறுது ஆபிரகாமுக்கு. லேட் ஆகுதே, லேட் ஆகுதே. வாக்கு அல்லேலூயா, வாக்கு தத்தம் நிறைவேறணும்னா காலதாமதம் ஆகலாம், நீங்கள் காத்திருக்கணும். அதான் பைபிள் சொல்லுது, எபிரேயர் பத்து முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறில், உங்கள் தைரியத்தை உங்கள் தைரியத்தை நீங்கள் விட்டுடாதீங்க. இருபத் முப்பத்தி ஆறாம் வசனம் சொல்லுது, வாக்கு பண்ணியிருக்கிறவர் அந்த வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்கிறவர்கள் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. நீங்கள் வீட்டில் போய் வாசி குறித்து கொள்ளுங்கள், குறித்து கொண்டு வாசித்துக் கொள்ளுங்கள். அல்ல இல்லை, அப்படி தானே இருக்கு சிஸ்டர்?
நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு
ம் வாக்கு தத்தத்தை பண்ணப்பட்டதை பெறும்படி ஆ பொறுமை உங்களுக்கு வேண்டியதா இருக்கிறது.
பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது.
பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஆபிரகாம் யோசிக்கிறார், பத்து வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு வயசாகுது, எழுபத்தஞ்சிலேருந்து இப்போ எண்பத்தஞ்சு ஆயிடுச்சு, இன்னும் பிள்ளையை காணோம் அப்படின்னு வேலைக்காரனை பிள்ளையா மாற்றிக்கிட்டா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை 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 இல்லை. இப்போ பதினாறாம் அதிகாரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, பதினாறாம் அதிகாரம் அவங்க மனைவி இப்போ அவசரப்படுறாங்க. பதினஞ்சாம் அதிகாரத்தில் ஆபிரகாம் பேசினார். பதினாறாம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனத்தில் இந்த அம்மா என்ன பண்ணுது, சாராய் அம்மா வந்து இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ வயசாகிற நானும் வயசாகிறேன், எந்த காலத்துக்கு நமக்கு பிள்ளை, நம்ம வீட்டில் ஒரு வேலைக்காரி இருக்கிற, அவர் வேலைக்காரனை பிள்ளையா மாற்றலான்னாரு. அதுக்கு ஆண்டவர் ஒத்துக்கல. இந்த அம்மா என்ன பண்ணுது, வேலைக்காரியை மனைவியை மாற்றிக்க அப்படின்னு ஆபிரகாம் ஆபிராம் கிட்ட போய் என்ன பண்ணுது, சொல்லுது. உடனே சரி, பொறுமை இழந்துட்டார், பொறுத்தது பொறுத்தது போதும், பொங்கி எழடா அப்படி எழுந்துட்டார். இதுவரையும் பொறுமையாக இருந்து பத்து வருஷம் மேலே போச்சு. இப்போ அடிமை பெண்ணு வேலைக்காரி திரு திருமணம் பண்ணியாச்சு. எண்பத்தாறு வயசு அவருக்கு. இப்போ எண்பத்தாறு வயசில் இஸ்மவேல் பிறக்கிறான். பாருங்க, ஆண்டவர் தான் சொன்னதை இவன் இந்த ஆபிராம் சரியாக கடைபிடிக்கலை, பொறுமை இல்லை, அவசரப்பட்டார். பெரிய திட்டம் இருக்கு ஆபிரகாம் மேலே, ஆனால் திட்டத்தை உடைச்சிட்டாங்க, ஃப்ளாப் பண்ணிட்டாங்க. உடனே ஆண்டவர் பேசவே இல்லை. எண்பத்தாறு வயசுலேருந்து தொண்ணூற்றி ஒன்பது வயசு வரை ஆண்டவர் என்ன பண்ணல, பேசவே இல்லை. பாருங்க, அதுக்கு முன்னாடி பன்னெண்டாம் அதிகாரத்தில் பேசுகிறாரு, பதிமூன்றாம் அதிகாரத்தில் பேசுகிறாரு, பதினாறாம் அதிகாரத்தில் பேசுகிறாரு, பதினஞ்சாம் அதிகாரத்தில் பேசுகிறாரு. பதினாறாம் அதிகாரத்தெல்லாம் பேசவே இல்லை. நீங்கள் எடுத்து படித்து பாருங்க. தொண்ணூற்றி ஒன்பது வயசு ஆகுது. அப்போ எத்தனை வருஷம்? பதிமூணு வருஷம் ஆண்டவர் பேசவே இல்லை. அப்போ பேசலைன்னா கைவிட்டாரா? சிலருக்கு சந்தேகம், பாஸ்டர் நான் தேவனுக்கு பிரியமாக வாழல பாஸ்டர். நீ பிரியமாக வாழ கூட அவங்க கூட இருக்கிறார்.
பாஸ்டர் உங்களுக்கு தெரியாது ஆண்டவர் எவ்வளோ நம்பினா தெரியுமா என்ன? நம்பிக்கையெல்லாம் உடைச்சிட்டேன். நீ நம்பிக்கை உடைச்சாலும் அவர் உங்க கூட இருக்கிறார். பாஸ்டர் உங்களுக்கு தெரியாது நான் எவ்வளோ திருடன் தெரியுமா? பயங்கரமாக திருடி இருக்கிறேன். பரவாயில்ல, அவர் உங்க கூட இருக்கிறார். நீ தவறு செஞ்சதுக்காக அவர் உங்க கூட இல்லை. நான் திரும்ப அந்த வார்த்தையை சொல்கிறேன். நீ தேவனை விட்டு பின்வாங்கி போனதுனால அவர் இல்லாமல் இல்லை, அல்லது பாவங்களை செய்து தேவனை கோபப்படுத்தினால அவர் உன் கூட இல்லாமல் இல்லை. அவர் இருக்கிறதே அவர் உன்னை, அல்லேலூயா, அவர் உன்னை வாக்கு பண்ணியிருக்கிறார். உன் மேலே அவர் வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தை வானமும் பூமியும் ஒழிந்தாலும் என் வார்த்தை ஒழியாது. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி மூன்றாம் வசனம் இருபத்தி நாலாம் வசனம் நீங்கள் வாசித்து பாருங்க. வானமும் பூமியும் ஒழிந்தாலும் என் வார்த்தை ஒழியாது. அல்லேலூயா. அந்த ஒழியாத வார்த்தையை என் மேலே அவர் வாக்காக கொடுத்ததுனால அந்த வாக்கை எப்படியாவது என் வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் பல்ல கடிச்சிட்டு இருக்கிறாரு. சில சொல்லுவாங்கல்ல, சில பிரச்சனை, பாஸ்டர் பல்ல கடிச்சிட்டு இந்த குடும்பத்தில் வாழுறோம் பாஸ்டர், எங்கள் வீட்டுக்காரர் பண்ணுற ரகலை, எங்கள் மாமியார் பண்ணுற அட்டகாசம், எங்கள் மாமனார் பண்ணுற குறும்பு, இதெல்லாம் இந்த வீட்டில் இருக்குது. ஆனாலும் பல்ல கடிச்சிட்டு நான் என்ன பண்ணுறேன், வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அதே போல தான் நம்ம எத்தனை முறை குறும்பு தானே பண்ணுறோம், எவ்வளோ அட்டகாசம் பண்ணுறோம் ஆண்டவருக்கு, எத்தனை முறை மாற்றி மாற்றி நடக்கிறோம். வலது புறம் இறங்கிடுறோம், இடது புறம் இறங்கிடுறோம். நேராக போன்றாரு, டக்குன்னு வலது புறம் இறங்கிடுறோம். என்னடா ஜபத்துக்கு வந்தவங்க ஆளை காணோம், வலது புறம் இறங்கிடுச்சு. இந்த அம்மா நல்ல ஊழியெல்லாம் செஞ்சுருந்தாங்களே, எங்கடா ஆளை காணோம், இடது புறம் இறங்கிடுச்சு. நீ வலதுபுறம் இறங்கினாலும் இடதுபுறம் இறங்கினாலும் வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர். என் மேலே உங்க கண்ணு பட்டுடுச்சே, என் மேலே உங்க ஏசப்பா கண்ணு என் மேலே பட்டுடுச்சு, என் மேலே உங்க கண்ணு பட்டுடுச்சே, என் மேலே உங்க கண்ணு பட்டுடுச்சே. ஏன் என்னை கருத்தா விசாரிக்கிறாரு? என் மேல அவருக்கு ஒரு கண்ணு. கருத்தா ஏன் விசாரிக்கிறாரு? கனிவா கனிவா என்ன பண்றாரு? ஏன் நடத்துறாரு? கனிவா நடத்துறாரு.
கனிவா நடத்துறார். ஏன் நடத்துறார்னா, என் மேல அவர் கண்ணு வச்சிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, என் மேல அவர் கண்ணு வச்சிருக்கிறார். தவறு நடக்குது, ஆனா என் மேல அவர் கவனமா இருக்கிறார், கவனமா இருக்கிறார். ஆபிரகாம் மேல கவனமா இருக்கிறார். தவறு நடந்துருச்சு. எங்க தவறு நடந்துருச்சுங்க? பதினாறாம் அதிகாரத்தில் இன்னொரு இன்னொரு மனைவியை வேலைக்காரிய மனைவி ஆக்கிட்டாங்க. தேவன் பேசவே இல்லை, தேவன் பேசவே இல்லை. ஆனாலும் ஆபிரகாம் மேலே என்ன பண்ணுது? ஆபிரகாம் மேலே ஒரு கண்ணு. பதினேழாம் அதிகாரத்தில் சொல்றாரு பாருங்க. பதினேழாம் அதிகாரம் முதல் வசனத்தில், எனக்கு முன்னே நீ உத்தமனா என்ன பண்ணு. இப்போ பேசுகிறாரு. பதிமூணு வருஷம் கழிச்சு பதினாலாவது வருஷம் என்ன பண்ணுறாரு? ஆபிராம் கிட்ட பேசுகிறாரு. நீ நல்லா இருக்கிறேன்னு பேசுகிறாரு. நீ உண்மையா இல்லைப்பா, அதனால் என்ன பண்ணு, எனக்கு முன்னே நீ உண்மையா இரு. அல்லேலூயா. எனக்கு முன்னே உண்மையா இரு. இங்கே தான் இங்கே தான் பேரை மாத்துறார். இதுவரை ஆபிராம், பதினேழாம் அதிகாரத்தில் தான் ஆபிரகாம், ஆபிரகாம். இங்கே கூட இங்கே கூட ஆபிரகாம் என்ன கேட்குறாருன்னா, இந்த பதினேழாம் அதிகாரத்தில் இஸ்மவேலை நான் பிள்ளையா மாற்றிக்கிறேன். நான் சொல்கிறேன், இல்லைப்பா, உன் கர்ப்ப பிறப்பாக இருக்கிற. அல்லேலூயா. உன் கர்ப்ப பிறப்பு ஈசாக்கு கீழே இருக்கும் அந்த வசனம். ஈசாக்கு உன் கர்ப்ப பிறப்பு. அல்லேலூயா. வாக்கு தத்தத்தை பண்ணினவர் அதை நிறைவேற்ற வல்லவர், அதை நிறைவேற்ற வல்லவர். சில நேரங்கள் தேவன் நமக்கு கொடுக்கிற ஒவ்வொருக்கும் ஒரு வாக்குத்தத்தம் இருக்கும். ஒவ்வொருக்கும் ஆண்டவர் உங்களோடு பேசியிருப்பார், பிரசங்கத்தில் பேசியிருப்பார். நீங்கள் வேதத்தை வாசிக்கும் போது பேசுவார், அல்லது ஒரு பாடல் பேசும்போது உங்களோடு பேசுவார், உங்களை உணர்த்துவார். நீங்கள் தனிப்பட்ட ஜெபிக்கும் போது பேசுவார். எல்லார் மேலே தேவனுடைய வார்த்தை இருக்கும். வார்த்தை இல்லாமல் அவருடைய பிள்ளைகள் இருக்கவே முடியாது. எல்லார் மேலே அவர் வார்த்தை இருக்கும். ஒரு பொதுவான வாக்குத்தத்தம் இருக்கு, தனிப்பட்ட வாக்குத்தத்தம் இருக்கு. இந்த தனிப்பட்ட வாக்கை பெற்றிருக்கிறவங்க இப்போ என் என்கிட்ட பல காரியத்தை பேசியிருக்கிறாரு. ஒரு இப்போ ஒரு காரியத்தை பேசினாரு, இதிலும் மேலானவைகளை காண்பாய் அப்படின்னு ஒரு ஒரு சத்தம் நான் கேட்டேன். இதிலும், நான் கை காட்டுறேன், புரியுதா? அது இது இதிலும் மேலானவைகளை காண்பாய்.
அந்த சத்தம் கேட்டேன். ஆண்டு விழாவுக்கு வந்த என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் சொன்னார், உன் விசுவாசம் உலகம் முழுதும் பிரசித்தமாக போகுது அப்படின்னு சொன்னார். அது ரோமர் ஒன்று எட்டில் அந்த வார்த்தையை எனக்கு காட்டினார். உன் விசுவாசம் உலகம் முழுவதும் பிரசித்தமாக போகுது. அப்போது நான் இதை இதை அப்படியே பிடிச்சிட்டு இருக்கிறேன். ஆண்டவரே, உங்கள் தேவ மனுஷன் பரிசுத்தவான் சொன்னாரே, எனக்குள்ள இருக்கிற விசுவாசம் பல இடங்களில் போக போகுதுன்னு நீங்கள் எனக்கு சொன்னீங்களே, மேலானவைகளை காண். இது ஒரு வாக்கு. அப்போ இந்த வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்கிற நான் என் வாழ்க்கையில் அதற்குன்னு ஒரு ஒரு காரியத்தை வச்சுட்டே இருப்பார். என் மனசை இந்த வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்ளும்படியான அந்த உண்மைக்கு தக்க என் என் மனசை மாற்றிட்டே இருப்பார், அதை நேராக்கிட்டே இருப்பார். அதுக்கு தான் அந்த வசனம் நமக்குள்ள கிரியை செஞ்சுட்டே இருக்கும், கிரியை செஞ்சுட்டே இருக்கும். ஏன்னா நான் மாயமாலக்காரனா அல்லது பொய்யா அந்த அந்த வாக்கு தத்தத்துக்கு தகுதி இல்லாத நான் பெற்றுக்கிட்டா பிசாசு என்ன பண்ணுவான்? குற்றம் சாட்டுவான். தேவனே, நீ அநீதி உள்ளவர், என்னை மட்டும் நான் நான் வந்து பெருமை பாராட்டினேன்னு சொன்ன உடனே மனசில் தான் நினச்சேன், தேவனுக்கு மேலே ஏறுவேன். ஏசாயா பதினாலாம் அதிகாரத்தில் அது எழுதப்பட்டிருக்கு. மேலே ஏறுவேன் சொன்ன உடனே என்ன பண்ணிட்டீங்க? என்னை கீழே தள்ளிட்டீங்க. மனசில் நினச்சதே தள்ளிட்டீங்க. ஆனால் இவன் கிரியை பாரு எப்படி நாற்று அடிக்குது, இந்த நாற்று அடிச்சவங்க பரிசுத்தமானதை எடுத்து கையில் கொடுத்தா எப்படி அப்படின்னு அவன் என்ன பண்ணுவான்? தேவனை குற்றம் சாட்டுவான், குற்றம் சாட்டுவான். அதனால ஆண்டவர் நீதி உள்ளவர். அப்ப என்ன செய்வார்னா, அந்த வாக்குத்தத்தமான இந்த ஆசீர்வாதத்தை என் கையில் கொடுக்கறதுக்கு முன்னாடி அதற்காக தகுதி என்னை படுத்துவார். அதுக்கு தான் டைம். ஏன்டா இத்தனை வருஷம், பத்து வருஷம் ஆயிடுச்சு, இப்போ தொண்ணூற்றி ஒன்பது வயசு ஆயிடுச்சு. அப்போ எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? இருபத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? இருபத்தி நாலு வருஷம். எழுபத் எழுபத்தஞ்சு வயசுல வாக்கு பண்ணினது ஆபிரகாமுக்கு. இப்போ பதினேழு ஒன்றில் தொண்ணூற்றி ஒன்பது வயசு. இப்போ எத்தனை வருஷம்? இருபத்தி நாலு வருஷம். இது ஏன்டா இவ்வளோ நாள் அப்படின்னா, வாக்கு தத்தத்திலே உருவாகிற ஆசீர்வாதத்தை ஆபிரகாம் பெற்றுக்கொள்வதற்கு தகுதிப்படுத்த வேண்டும். என்ன பண்ணணும்? தகுதிப்படுத்த வேணும். அதுதான் சொல்லுது ரெண்டு தெசலோனிக்கேயர் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில்,
கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக.
ஆ கர்த்தர் உங்கள் இருதயங்களை, நீங்க படிங்க படிங்க. அல்லேலூயா. இங்க என்ன பண்ணோம்? இந்த வாக்குத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கு வசனம் உங்களை அதுக்கு நேரா நடத்தும்.
உள்ளுக்குள்ள என்ன நடக்குது? இருதயத்தில் தேவனை பற்றும் அன்பு. ஆசீர்வாதத்துக்காக அவரை பிடிச்சுக்கல, அவருடைய அன்புக்காக. இந்த வாக்குத்தத்தம் பெற்றுக்கொள்றதுக்கு என்ன வேண்டும்? எபிரேயர் பத்து முப்பத்தி ஆறு படி பொறுமை. அப்ப கிறிஸ்துவின் பொறுமை. இதுதான் இந்த இந்த ப்ராசஸ் தான் உள்ள நடக்குது. இன்னும் ஆகலையே, ஆண்டவர் சொன்னாரே, இன்னும் நிறைவேறலையே. உலக சில உலக ஆசீர்வாதங்கள் நம்ம எதிர்பார்த்துட்டே இருப்போம். இன்னும் கிடைக்கலையே, இன்னும் கிடைக்கலன்னா அதற்கு உன் உள்ளம் தகுதியாகலை. அதற்கு சில டைம் எடுத்து என்ன பண்ணுவார் ஆண்டவர்? வசனத்தை அனுப்பி வசனத்தை அனுப்பி வசனத்தை அனுப்பி உன்னை ஸ்திரப்படுத்தி உன்னை ஸ்திரப்படுத்தி உன்னை பலப்படுத்தி உன்னை நிலைநிறுத்துவார். அல்லேலூயா. இருபத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணியது கையில கிடைக்கல. அதை கிடைக்கிறதுக்கு முன்னாடி சொல்றார், நீ எனக்கு முன்ன உத்தமனாயிரு. இதுவரை இதுவரையும் நான் உங்கள்கிட்ட எந்த உத்தமத்தையும் உண்மையும் பார்க்கல, எனக்கு முன்னாடி என்ன பண்ணு, உத்தமனாயிரு. இந்த இந்த வெளிப்பாடு மற்ற பரிசுத்தவான்களுக்கு என்ன கிடைக்கல எனக்கு தெரியல. எத்தனை பேர் ஆபிரகாமுடைய ஹிஸ்டரி எழுதியிருக்கிறாங்க. ஆனால் நெகேமியாக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் நெகேமியா thank you ஒன்பதாம் அதிகாரமா, ஒன்பது ஏழா,
ஆபிராமை தெரிந்து கொண்டு அவனை ஊர் என்னும் கல்தேயரின் பட்டணத்தில் இருந்து புறப்பட பண்ணி.
நெகேமியாக்கு நெகேமியா என்கிற பரிசுத்தவானுக்கு ஒரு வெளிப்பாடு கிடைக்குது பாருங்களேன். ஊர் என்ற பட்டணத்திலிருந்து என்ன பண்றாரு? ஆ கொண்டு வராரு.
ஆபிரகாம் புற அவனுக்கு ஆபிரகாம் என்னும் பேரிட்டு.
ஆ ஆபிரகாம் எப்போ பேரிட்டாரு ஆண்டவர்? பன்னெண்டாம் அதிகாரத்தில், பதிமூணாம் அதிகாரத்தில், பதினாலா, பதினஞ்சா, பதினாறா, எங்க எங்க பேரிட்டாரு? பதினேழு. அப்ப அந்த பதினேழாம் அதிகாரத்தில் நாலாம் வசனம் அஞ்சாம் வசனத்துல அவன் பேர் வருது. அதுக்கு முன்னாடி ஒன்னாம் வசனம் என்ன சொல்றாரு? என்ன, எனக்கு முன்னாடி நீ என்ன பண்ணு, உத்தமனாயிரு. அந்த வார்த்தையை சொல்லிட்டு தான் ரெண்டு வசனம் கடு கடிஞ்சு நாலாம் வசனத்தில் அவன் பேர் என்ன பண்ணுது, மாற்றப்படுது. இதை தான் நெகேமியா வெளிப்பாடா எழுதுறார். உடன் ஆபிரகாம் அப்படின்னு எழுதுறாரு. ஆபிரகாம். ஆ அடுத்த வார்த்தை.
அவனுக்கு ஆபிரகாம் என்னும் பேரிட்ட தேவனாகிய கர்த்தர் நீர் அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மையுள்ளதாக கண்டு.
ஆ அல்லேலூயா, அல்லேலூயா. எது வரையும் உண்மை உள்ளவராக காணல, பேர் மாத்திர வரையும் ஆபிரகாம் உண்மை இல்லை. எப்போ உண்மை வருதுன்னா பதினேழாம் அதிகாரத்தில் முதல் வசனம், தொண்ணூத்தொன்பது தொண்ணூத்தொன்பது வயசு அவருக்கு, முதல் வசனம் சொல்றார், எனக்கு முன்னே நீ எப்படி இரு, உண்மை உள்ளவனா உத்தமனா இரு. அதுக்கு பிறகுதான் இவர் மனசு எப்படி மாறுது, உண்மை உள்ள. அதனால்தான் இந்த நெகேமியா ஆபிரகாம்னு வார்த்தையை பயன்படுத்துறார். இங்க ஆபிரகாம் பதினேழாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்றார், எனக்கு முன்னே நீ என்ன பண்ணு, உத்தமனாய் நடந்து கொள்ளு. அதுக்கு பிறகுதான் அதுக்கு பிறகுதான் ஆபிரகாம் உள்ளம் எப்படி மாறுதுன்னு நெகேமியா சொல்றாரு, உண்மை உள்ளவனாக. அல்லேலூயா. இப்ப உண்மை உள்ளவனாக பதினேழாம் அதிகாரத்துல ஆயிடுச்சு, தொண்ணூத்தி ஒன்பது வயசு ஆயிடுச்சு. உண்மை உள்ளவனாக என்ன பண்ணிட்டார் இப்போ? வாழ தன்னை ஒப்பு கொடுத்துட்டார். அந்த வெளிப்பாடு தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. இப்போ பதினேழாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபதுல தான் ஒருத்தன் வந்தான், ஒரு அபிமெலேக்கு வந்தான், அவனை துரத்தி விட்டார். இருபத்தோராம் அதிகாரத்தில் முதல் வசனம் ரெண்டாம் வசனம், ஆண்டவர் குறித்த காலத்தில் சாராளை கடாட்சித்தார்.
ஆமென்.
இப்ப வயசு நூறு. உண்மை உள்ளவனாய் கண்டு, ஓகே ஆபிரகாம் என்ன ஆயிட்டார் இப்போ? இந்த வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்ள தகுதியாய் மாறிட்டார். கொடுத்து விடுவோம் வாக்கு தத்தத்தை, கொடுத்து விடுவோம் வாக்கு தத்தத்திலே வெளிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்து விடுவோம். இதுவரை இதுவரை பேசிக்கொண்டு பெயராய் சொல்லிக்கொண்டு இருந்த நபரை மெட்டீரியலாக கொடுத்துருவன்னு கொண்டு வந்து சாராள் கையில ஈசாக்க மெட்டீரியலாக கொடுத்துட்டார். இதுவரை என்ன பண்றார்? ஆவியில பேசிட்டே இருக்க, வார்த்தையில பேசிட்டே இருக்கிறாரு. நான் தருவேன், உன் சந்ததி ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததி ஆசீர்வதிப்பேன். ஆளை காணோம், வார்த்தை மட்டும் வருது, வார்த்தை மட்டும் வருது, வார்த்தை தான் வரும், வார்த்தை தான் வரும். அல்லேலூயா. உண்மை உள்ளவன் என்று கண்டு வாக்கு தத்தம் இப்ப அல்லேலூயா ஜீவனாய் வெளிப்பட்டு விட்டது, ஜீவனாய் வெளிப்பட்டு விட்டது. அதுவரையும் அந்த வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்ள நம்ம என்ன பண்ணுவார்னா, நம்ம இருதயத்தை தகுதிப்படுத்திட்டே இருப்பார். இதுதான் தாவீது சொல்றாரு சங்கீதம் ஐம்பத்தொன்னு ஆறுல, என் உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கவர், ஏன்னா அவர்தான் பரிசுத்தர். அல்லேலூயா. அவர் சரித்திரம் தான் பரிசுத்தமானது. அவர்தான் பிரஜாபதி, இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர், இன்றைக்கும் எனக்காக உங்களுக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறவர், இன்றைக்கும் நமக்காக உதவி செய்கிறவர், இன்றைக்கும் ஓ பள்ளத்தில் விழுந்து விட்டால் கரம் பிடித்து தூக்கி விடுகிறவர், வியாதி நேரத்திலே மனம் இறங்கி வந்து சுகம் கொடுக்கிறவர், நாம் சோர்ந்து போகிற நேரங்களிலே நமக்கு உற்சாகம் படுத்துகிறவர், நாம் தள்ளப்படுகிற நேரங்களிலே தூக்கி விடுகிறவர், நாம் thank you Lord ஹல்லேலூயா தத்தளிக்கும் நேரங்களிலே வந்து ஆறுதல் படுத்துகிறவர். வேதம் சொல்கிறது, தாயினும் மேலாய் அவர் அன்பு பாராட்டுகிறவர், தகப்பனை காட்டிலும் அவர் நேசிக்கக்கூடியவர். ஒரு தகப்பன் சுமப்பது போல இன்றைக்கும் என்னையும் உங்களையும் சுமந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. அல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி, thank you Lord.